இந்த நாளிலும் ஆராதனைக்கு வந்திருக்கிற யாவரையும் Jesus வின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த முதல் நாளிலும் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரை கனப்படுத்தி அவரை ஆராதிக்க வேண்டிய வந்திருக்கிற அப்படின்னாலே கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தெய்வமாக, ஒவ்வொரு நாளும் நிரப்புகிற தெய்வமாக இருக்கிறபடினாலே அவருக்கு தொடர்ந்து நாம் துதிப்போம், கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். இந்த மே மாதத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வசனமாக வாசிக்கலாமா? சங்கீத புத்தகத்துல நூற்றி பதினைஞ்சாவது சங்கீதத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். நூற்றி பதினஞ்சு பன்னெண்டு.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்,
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் யார் நம்மை நினைத்திருக்கிறாராம்? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனிதனுடைய நினைவல்ல, இது யாருடைய நினைவு? கர்த்தருடைய நினைவு. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நல்ல தகப்பன் நம்மை அனுதினமும் மற மறக்காம நினைக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிறபடினாலே அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். யாருடைய எதிர்பார்ப்போ, யாரும் நம்மை நினைச்சாலும் நினைக்காவிட்டாலும் பரவாயில்லை, உருவாக்கின உண்டாக்கின கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறபடினாலே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறபடினாலே, அவருடைய கரத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் கலங்காதபடிக்கு, ஒரு நாளும் திகையாதபடிக்கு அவரையே நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. அவரையே நோக்கி பார்க்கும்போது அவர் நம்முடைய எல்லாவற்றையும் சந்திக்க, எல்லாவற்றையும் சீர்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்,
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்,
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. யாரையெல்லாம் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்கிறது? அவர் அவன் இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராம். அல்லேலூயா. கர்த்தர் யாரை நினைத்திருக்கிறார் என்று சொன்னா எல்லாரையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார். யாரை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். அங்க எல்லாரையும் அனுதினமா உங்களுக்கு தேவையான தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அவர் பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். அவர் எல்லாருக்கும் செய்கிற தெய்வம் அவர். அவர் யாருக்கு? மண் மனுஷனுக்கு மாத்திரம் இல்ல, மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஜீவன்கள் எல்லாவற்றையும் அவர் நினைத்திருக்கிறார். அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். ஆனா கர்த்தர் யாரை ஆசீர்வதிக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொன்னா யாரை ஆசீர்வதிப்பார்? இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் குடும்பத்தார் என்று சொன்னா யார்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் அதாவது உருவாக்கப்பட்ட, தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு நல்ல கோத்திரம் தான். அதாவது பன்னெண்டு கோத்திரத்தை கர்த்தர் தெரிந்து, இஸ்ரவேலை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த இஸ்ரவேல் மூலமாய் வந்த ஆசீர்வாதம் தான் இஸ்ரவேல் கோத்திரம். அப்ப அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த நபர்களை கர்த்தர் என்ன பண்றாராம்? ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிலும் அவருக்காய் வேறு பிரிக்கப்பட்டவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் கர்த்தரால் ஆமென் வேறு பிரிக்கப்பட்டவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பது இல்லை, எல்லாரையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார். ஆனா ஆரோன் குடும்பத்தாரையும் இஸ்ரவேல் குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. நமக்கு தேவன் கொடுக்கிற நல்ல ஆசீர்வாதத்தின் தெய்வமாய் இருக்கிறபடினாலே, அவர் நினைத்திருக்கிற தெய்வமாய் இருக்கிறபடினாலே, அவரை என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்னவாய் இருக்கணும்? ஒன்று இஸ்ரவேல் குடும்பத்தாராய் இருக்கணும், இரண்டாவது ஆரோன் குடும்பத்தாராய் இருக்கணும். அப்படின்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் அங்கு அடுத்த வசனத்தில் வாசிக்கலாம். பதிமூன்று,
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும்
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும்
சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயமுள்ள, அது பெரியோராய் இருந்தாலும் சரி சிறியோராய் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தரை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜனங்களை, அப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்று விரும்பலாம், ஆனா கர்த்தருக்கு பயப்படுதலே கர்த்தருக்கு பயப்படுதலே மிக முக்கியமான ஒன்று. அதான் கர்த்தர் சொல்ற, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். அப்ப நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா, இன்னும் கர்த்தர் சமூகத்துல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னா, ஆசீர்வாதம் என்பது வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுனால வரக்கூடிய ஆமை பலனை தவிர அவர் கொடுக்கிற மேன்மையான காரியம் அல்ல. வேற ஒரு எதுக்காக அவர் கொடுக்கிறது இல்லை. வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது அந்த பிள்ளைகளை கர்த்தர் பாராட்டி அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியாகவே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அல்லேலூயா. என்னை நோக்கி பார், உன்னை என்ன பண்ணுவேன்? ஆமா, என் முகத்தை நோக்கி பார்த்தா பிரகாசிக்க பண்ணுவேன் சொல்றார். அப்ப முகத்தை நோக்கி பார்க்க வேண்டிய நம்ம கடமை. அப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணணும்? வேற முகங்களை மனிதனை நோக்கி பார்க்காதபடிக்கு தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய தேவைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வரும்போது நாம் நம்முடைய தேவைகளுக்காய் மற்றவர்களை பார்க்காதபடி, மற்ற நபர்களை பார்க்காதபடி தேவனை நோக்கி பார்க்கும்போதுதான் அவர் சொன்ன வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். என்னது? என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். நாம அந்த நெருக்கத்தின் வேளையிலே, உபத்திரவத்தின் வேளையிலே யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்கும்போது அதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா.
ஆசீர்வாதத்துக்கு சில நிபந்தனைகள் உண்டு, ஆசீர்வாதத்துக்கு நம்ம சில கட்டுப்பாடுகள் உண்டு. கர்த்தரை சார்ந்து வாழ்கிறவருக்கு கர்த்தரை எல்லாவற்றையும் பொறுப்பெடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். அப்ப கர்த்தருக்கு பயப்படுவதில் என்று சொன்னா வசனத்துக்கு கீழ்ப்படிவது, வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படியாக வாழ்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துவது, அதற்காய் முயற்சி பண்ணுவதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால யாரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று சொன்னா, இஸ்ரவேல் குடும்பத்தாராய் இருக்கலாம், ஆரோன் குடும்பத்தாராய் இருக்கலாம், யாராயிருந்தாலும், அதில் இருக்கக்கூடிய சிறியவர்களாய் இருக்கலாம், பெரியவர்களாய் இருக்கலாம், யாராயிருந்தாலும் அவர் ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார். அதனால் அவரை நோக்கி பார்ப்போம், வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். அடுத்த கூடிய வசனத்தை வாசிக்கலாம். பதினாலு.
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதம் என்று சொன்னா பொருளாதார ஆசீர்வாதம் மாத்திரம் அல்ல. அவர் சொல்றாரு, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வாழ்க்கையிலே நம்ம இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா நம்ம மாத்திரம் அல்ல, நாம் ஆராதிக்கும் போது, நாம் ஜெபிக்கும் போது நம்மை மாத்திரம் அல்ல, நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார், ஆசீர்வதித்து உயர்த்துவார், தடைகளை கர்த்தர் நீக்குவார், அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாரா, மாற்றுவேன் என்று சொல்லி அங்கே வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கிறதுக்கு கர்த்தருடைய, அதாவது அவர் உண்மையாகவே அவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? அவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? அவர் நம்ம எல்லாம் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாகத்தான் தெரிந்து கொண்டார். அப்படித்தானே? மனிதனாய் படைத்ததே நோக்கமே கர்த்தரோடு கூட அவர் இருக்கும்படி, கர்த்தர் மனிதனை ஆசீர்வதித்து உயர்த்தி அவரோடு கூட என்றென்றும் மகிமையில வைத்துக் கொள்ளும்படியாக என்ன பண்றாரு, படைத்தார் மனுஷனை. இந்த படைக்கப்பட்ட மனிதனை என்ன ஒரே ஒரு எதிர்பார்ப்புன்னா, மனிதன் எனக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் என்ன விரும்புகிறாரு? எனக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், நான் சொல்வதை செய்ய வேண்டும், அவனுடைய விருப்பத்தை அல்ல, என்னுடைய விருப்பத்தை அவன் செய்ய வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால்தான் நம்முடைய விருப்பத்தை அங்கே நிறைவேற்ற நிறைவேற்ற அவரால் ஆசீர்வதிக்க முடியாமல் போய்விடுகிறது. இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தான் தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டு தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டு தேவன் என்னை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். அதனால தான் கர்த்தர் தெளிவா சொல்றாரு, உன்னுடைய விருப்பத்தின்படி செய்வது அல்ல, என்னுடைய விருப்பத்தின்படி செய்வதற்காகத்தான் நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய், நீ தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய், வேறுபடுத்தப்பட்டிருக்கிறாய், அழைக்கப்பட்டிருக்கிறாய். என்னால் என்ன பண்ணியிருக்கிற, வேறு பிரிக்கப்பட்டிருக்கிற. அப்ப என்னால் வேறு பிரிக்கப்பட்ட நீங்களும் நானும் அவருடைய விருப்பத்தை செய்யும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் கடந்து வரும். அநேகருக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், எனக்கு எப்படியாவது கொடுங்க ஆண்டவரே, என்னை எப்படியாவது ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவனை பாருங்க இவனை பாருங்கன்னு சொல்லி என்ன பண்றோம்? மற்றவர்களோடு கம்பேர் பண்ணுகிறோம். மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் அல்ல. அப்ப கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நமக்கு சத்துருவுடைய ஆசீர்வாதம் வந்துடக்கூடாது, சத்துருடைய மேன்மை வந்துடக்கூடாது. அவன் அநேக குறுக்கு வழியிலே சம்பாதிக்கிறதுக்கு, குறுக்கு வழியினால பாவத்தின் வழியிலே அவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்கு போதுமானவனாக இருக்கிறான். அதனால அவர் சொல்றாரு, அவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீங்க தான் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். அல்லேலூயா. அநேக முறைகள்ல சத்துரு வந்து பாத்தீங்கன்னா குறுக்கு வழியாய் ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து தேவனே, அதனால தான் Jesus வே சோதிச்சு அப்படித்தானே, என்னை தாழ பணிந்து கொள்ளும், உமக்கு எல்லாவற்றையும் உனக்கு தர்றேன். கர்த்தர் வந்ததை நோக்கமே இது எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தத்தான், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளத்தான். அவர் பர்பஸே என்னதுக்காக? இந்த பூமி எல்லாம் ரட்சிக்கும்படியாக, இந்த பூமியில் இருக்கிற மன மனிதர்கள் எல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்படியாகத்தான் Jesus வந்தார். அவர்கிட்டயே சேலஞ்சு பண்ணி கத்த பிசாசு சொல்றான், என்னை தாழ பணிந்து கொண்டால் என்ன பண்ணுமா, இது எந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு தர்றேன். அப்ப குறுக்கு வழியான ஒரு ஆசீர்வாதத்தை அங்க காண்பித்து என்னை கீழ்ப்படிந்தா போதும் அப்படிங்கிறான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தருக்கு மாத்திரம் நீ கீழ்ப்படிவாயாக, அவரை மாத்திரமே நீ ஆராதிப்பாயாக என்று சொல்லி வசனத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிறோம். அப்ப அங்க ஆசீர்வாதம் முக்கியம் அல்ல, சத்துரு கொண்டு வரக்கூடிய ஆசீர்வாதம் நமக்கு முக்கியம் அல்ல, தேவன் கொண்டு கொடுக்கிற ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அல்லேலூயா. அதனால தேவன் கொடுக்கப்பட, தேவனால் நமக்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னா வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்க்கிறேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில பிலேயாமும் என்ன பண்ணா, எண்ணாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் ஒன்னாவது வசனம் வாசிக்கலாமே. எண்ணாகமம் இருபத்தி நாலு ஒன்றுல,
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே
கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது,
கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது
அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன்
நிமித்தம் பார்க்க போகாமல், ஆமா என்ன பண்ணானமா, வானத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். அதுக்கு முன்னால ஆசீர்வாதத்துக்காக என்ன பண்ணா, நிமித்தம் பார்க்க போறது மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அங்க பாருங்க, அவன் அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல். இவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும், ஆனா வேற வழியில சம்பாதிப்பதற்கான முயற்சி பண்ணுகிறோம். வேற வழியாய் நமக்கு ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டும் என்று நம்ம விரும்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில யாரினாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னா கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேவனாலே இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த பிரியமான காரியம் எதுக்குன்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த முடியாத கொண்டு வந்திருக்கிறார். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், என்னை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவதா என்னை வைக்காதபடிக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப முதலாவது தேவனை நோக்கி பார்த்து, முதலாவது தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து முதலாவது அவருக்கு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதை விரும்புகிறார். அல்லேலூயா. அதான் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அநேக வழிகளில் அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக முயற்சி பண்ணுகிறான். எந்த விதத்திலும் கர்த்தர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. குறுக்கு வழியான ஆசீர்வாதங்களும் சத்துரு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். அல்லேலூயா. தேவனை நோக்கி பார்த்து திருப்பது, வனாந்தரம் ஒன்றுமே இல்லாத இடத்தை நோக்கி பார்த்து திருப்புவது. அந்த இடத்துல ஏதாச்சும் வருமானம் கேட்ட வராது, கர்த்தரால் மட்டும்தான் வருவதற்கு வாய்ப்புண்டு வனாந்தரத்திலே. அதனால தான் அவன் அங்கே நோக்கி பார்த்து தேவனை நோக்கி பார்த்து முகத்தை திருப்பினானாம். கர்த்தர் அவனை என்ன பண்ணாராம்? தேவையான ஆலோசனை கர்த்தர் கொடுத்து நல்ல திட்டங்களை கொடுத்த போதும் அந்த பிலேயாமுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற அந்த எங்கிருந்து இருக்கிறாமாம்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பிலேயாம் கண்டுகொண்டான். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனுஷனுக்கு வந்தா அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளையாய் இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே அவன் திருப்தியாவான். அல்லேலூயா. கர்த்தரை நம்ம கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்து மறந்து போகிற தெய்வம் அல்ல. அவர் நம்மை கைவிடுகிற தெய்வம் அல்ல. நம்மை உதறி தள்ளிவிட்டு போகிற தெய்வம் அல்ல. கர்த்தர் நம்மை நினைக்கிற தெய்வம். ஆமென். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது கூடி கர்த்தர் அவனை தள்ளி விடவில்லை. அதே சமயம் தூதன் தவறு செய்த போது என்ன பண்ணிட்டாரு? தள்ளி விட்டுட்டாரு. அவனுக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கவே இல்லை. லூசிபர் தவறு ஆராதனை வீரனாய் இருந்தவன் தவறு செய்த போது தன்னை விட மேன்மையா தேவனை விட மேன்மை மேலே ஏறுவேன்னு சொல்லி என்ன போது அவனை கர்த்தர் தள்ளிவிட்டு அவனுக்கு பதிலாக உங்களையும் என்னை கர்த்தர் உருவாக்கினார். அதே சமயம் நம்ம தவறு செய்த போது நம்மை அவர் தள்ளி விடவில்லை, அவர் நினைத்திருக்கிறார். நாமளும் தவறு செய்யும் போது, பாவம் செய்யும் போது, பலவீனப்படும் போது நம்மை தள்ளி விடுகிற தெய்வம் அல்ல, திரும்ப வணைந்து கொள்கிற தெய்வமாய் இருக்கிறபடினாலே, நம்மை நினைக்கிற தெய்வமாய் இருக்கிறபடினாலே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால் கர்த்தர் ஆசீர்வதிக்கல, கர்த்தர் நினைக்கல நினைக்காதீங்க. அனுதினமும் நினைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பதற்கு இன்னும் மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா கர்த்தரை நாம் என்ன பண்ணணும்? நினைத்து பார்த்து, கர்த்தரை நாம் நினைத்து பார்த்து அவருடைய கரங்களிலே நாம் கீழ்ப்படிந்து இருப்போம் என்று சொன்னா கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டுகொண்டது போல நீங்களும் நானும் கண்டுகொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க நினைக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்பதை கண்டுகொள்ள வேண்டும். அல்லேலூயா. சிறியோராயிருக்கட்டும் பெரியவராக இருக்கட்டும், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தெய்வமாயிருக்கிறார். அல்லேலூயா. பதினைந்து ஐந்தாவது வசனத்தை கூடி வாசிக்கலாம்.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்,
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்தருக்கு கொடுத்தார்.
மனு
அல்லேலூயா. எதுக்கு மனுபுத்திரருக்கு பூமியை கொடுத்தார்னா, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஏன் மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்தார்னா, உண்மையாகவே இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இந்த இஸ்ரவேல் எப்படிப்பட்ட ஜனங்களாய் இருக்கணும்னா கர்த்தரையே சார்ந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதாவது தேவனை சார்ந்து தேவனை நாமத்தை உயர்த்தி அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற பிள்ளையாய் மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நம்முடைய விருப்பத்தை இங்கே செய்யலாம்னு நினைக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். நம்முடைய விருப்பத்தை செய்யக்கூடாது, தேவனுடைய விருப்பத்தை நாம் செய்ய வேண்டும். அதான் சொல்ற, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கர்த்தர் கொடுத்தார். அதனால தான் இயேசு ஜெபம் பண்ணும்போது ஒரு ஒரு ஜெபத்தை சொன்னாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒன்பதாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமே. மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நம்ம சொல்லும்போது,
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது,
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே,
பரமண்டலங்களில் இருக்கிற பிதா, அதாவது வானத்தில் இருக்கிற பிதாவே, என்னது சொர்க்கத்தில் இருக்கிற பிதா, பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே,
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக,
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அடுத்தது,
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக.
பூமியிலேயும் செய்யப்படுவதாக செய்யப்படுவதாக
அவர் செல்ற ஜெபம் என்ன சொல்றாரு? உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும்.
செய்யப்படுவதாக.
அப்ப பூமியில நாம இருக்கிறோம், பரலோகத்தில் அவர் இருக்காரு. அந்த அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டியது யாரு? நம்ம தான். அதான் சொல்றாரு, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அப்ப அவர் பரலோகத்திலிருந்து அவர் செய்கிறார், பூமியிலே படைத்து உங்களையும் என்னை வைத்திருக்கிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய சித்தமாய் இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது பிதாவுடைய விருப்பம் அல்ல. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்பட வேண்டும். பூலோகத்திலும் அந்த வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி பதினஞ்சுல பதினாறாவது வசனம் வாசிக்கலாம்.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
பதினஞ்சு வாசிங்க. பதினஞ்சு.
வானங்கள் கர்த்தருடையவைகள்,
வானங்கள் கர்த்தருடையவைகள், அவர் அங்கே இருக்கிறார்.
பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
பூமியோ யாருக்கு கொடுத்திருக்காரு? மனுபுத்திரருக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப மனுஷன் தான் இங்கே அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த பிரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா, அவர் விருப்பத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா, பரலோகத்தில் செய்யப்படுவது போலயே பூலோகத்திலும் செய்யப்பட நீங்கள் அவர் முகத்தை நோக்கி பார்த்து அவர் விருப்பத்துக்கு பிரியமாய் நீங்கள் நடக்க ஆரம்பித்து என்று சொன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா. அதான் சொல்றாரு, அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் என்று சொன்னா அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி நாம் வாங்கிக் கொள்கிற பெனிஃபிட்ஸ். அவர் விருப்பத்தை நிறைவேற்றி அவருக்கு பிரியமானதை செய்யும் போது அவர் கொடுக்கிற மேன்மையான காரியங்கள் அது. அது எல்லாருக்கும் கொடுக்கிறது இல்லை. அவர் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுதந்திரமாய் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதனால பரலோகத்தில் செய்யப்படுவது போலவே பூலோகத்திலும் செய்யப்பட, பரலோகத்தின் தேவன் அங்கே இருந்து பூமியிலே உங்களையும் என்னையும் இந்த பூலோகத்தில் வைத்திருக்கிறார். நாம் அவர் விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய மகிமையான தேவனை முகத்தை நோக்கி பார்த்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னா நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவது நிச்சயமான காரியம். அல்லேலூயா. அதுக்கு முதலாவது அவர் நாமத்தை உயர்த்தி அவருக்கு கீழ்ப்படிந்திருந்து நாம் ஜெபத்தில் அவரோடு கூட ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அவரோடு கூட என்ன பண்ணணும்? அவர் விருப்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா அவருக்கும் நமக்கும் உறவு இருக்க வேண்டும். அவருடைய விருப்பம் நமக்கு தெரியப்பட வேண்டும் என்று சொன்னா அவருக்கும் நமக்கும் அனுதினமும் கனெக்ஷன் இருக்கணும். அதனால தான் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை நீங்க ஜெபிக்க வேண்டிய விதமாவது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அப்ப அவரோடு நோக்கி பார்த்து நம்ம நம்ம எப்படி ஜெபம் பண்ணவாமா, அப்படிதான் ஜெபம் பண்ணவாமா. பரலோகத்தில் இருக்கிற தேவனை பார்த்து அனுதினமும் உமது பரலோகத்தில் செய்யப்படுகிறது போலயே பூலோகத்திலும் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டுமா. அப்ப அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும்படியாக அவரோடு ஜெபத்தோடு கூட துதியோடு கூட ஸ்தோத்திரங்களோடு கூட அவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம் என்று சொன்னா அவருடைய விருப்பத்தை நமக்கு அறிவிப்பார். அந்த விருப்பத்தை நிறைவேற்றும் போது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்புவார். அல்லேலூயா. அடுத்த வசனம் கூட வாசிக்கலாம். பதினேழு கூடி வாசிக்கலாம்.
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள்.
ஆ இங்க வந்து அடுத்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா பதினாறு கூடி வாசிக்கலாம். பதினாறு வாசிக்கலாம்.
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மறுபத்திற்கு கொடுத்தார்.
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும்
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கின அனைவரும் அவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள்.
கர்த்தரை துதியார்கள்.
அவர்கள் கர்த்தரை நோக்கி பாட்டு ஜெபிக்க மாட்டார்கள். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கினவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள், ஜெபிக்க மாட்டார்கள். அப்ப நான் உயிரோடு இருக்கக்கூடிய தேவனால் உருவாக்கப்பட்ட உயிரோடு இருக்கக்கூடிய நீங்களும் நானும் தான் கர்த்தரை நோக்கி பார்த்து துதிக்க முடியும், ஜெபிக்க முடியும். அப்ப துதிக்கிற ஜனங்களையும் ஜெபிக்கிற ஜனங்களையும் கர்த்தர் நினைக்கிறார், அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. சும்மா சாதாரண ஜனங்களை எல்லாவரையும் நினைக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னா துதிக்கிற ஜனங்களை பாருங்க. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கின அனைவரும் கர்த்தரை துதிப்பதில்லை, அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஆனா கர்த்தரை நோக்கி பார்த்து துதிக்கிற ஜெபிக்கிற யாராயிருந்தாலும் அவர்கள் ஜீவன் உள்ளவர்கள், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளிகளாய் மாறுகிறார்கள். அதனால தான் அந்த வசனம் கீழே போட்டிருக்கிறது, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கின அனைவரும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். தேவ விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிற ஆசை உள்ள நீங்கள் கர்த்தரை துதிப்பீர்கள், தேவனால் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். அல்லேலூயா. மரிக்க கூடாது, உயிரோடு கூட இருக்க வேண்டும். மரிக்க கூடாது என்று சொன்னா, உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னா தேவனோடு உள்ள அந்த உறவு ஜீவ ஆத்மாவாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஆத்மா இருக்குது, அவங்க என்ன பண்றாங்க? தேவனை துதிப்பதில்லை. ஏன்னா தேவனுக்கும் அவர்களுக்குள்ள உறவு அறுக்கப்பட்டபடினாலே அவர்கள் ஆத்மாக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்ப ஜீவன் வருது? தேவனோடு கூட உறவு வரும்போது ஜீவன் வருகிறது. அப்பதான் தான் மரித்தவர்கள் என்று சொன்னா தேவனோடு கூட உறவு இல்லாதவர்களும் மரித்தவர்கள் தான். உயிரோடு செத்தவன் இந்த உலகத்தின் ஆஸ்தி மேல ஆசை வச்சு, பணத்தின் மேல ஆசை வச்சு, இருக்கிற பொருட்கள் மேல ஆசை வச்சு தன்னுடைய இஷ்டத்தின்படியாக துர்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் உயிரோடு செத்தவன். ஐஸ்வர்யமாய் இருக்க வாழ வேண்டும் என்று சொல்லி தன் ஜீவனைய தேவனை விட்டு மறந்து தன் மனம் போல வாழ்கிறவன் செத்தவன். தேவனோடு கூட உறவுள்ளவன் என்று சொன்ன, உயிரோடு இருக்க வேண்டும் சொன்னா அவன் தேவனோடு கூட உறவுள்ளவன். அவன் தேவனை துதிப்பான், அவன் தேவனை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவான். ஆனா மரித்து போய் இருக்கிறவன், எது பாவத்தால் மரித்திருக்கலாம், தேவனை அறியாமல் மரித்திருக்கலாம், தேவன் அதை ஒருவேளை ஜீவனே இல்லாமல் மரித்திருக்கலாம். யாரும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த யாராவது உயிரோடு இருக்கக்கூடிய, அதாவது தேவன் அறியாதவர்கள் கர்த்தரை துதிப்பார்களா? துதிக்க மாட்டார்கள். அறிந்த நீங்களும் நானும் தான் கர்த்தரை துதிக்க முடியும். அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்கின அனைவரும் கர்த்தரை துதிக்க துதியார்கள். அப்புறம் தேவனோடு உள்ள உறவுள்ள நீங்களும் நானும் தான் கர்த்தரை துதிக்க முடியும். அந்த துதிக்கிற ஜனங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சமூகத்துல அனுதினமும் அமர்ந்திருப்போம், அனுதினமும் கர்த்தர் சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தெய்வமாயிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனம் கூடி வாசிக்கலாம்.
நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா.
ஆமென். இது முதல் என்றென்றும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். மௌனத்தில் இறங்கினவர்களும் மரித்தவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். ஆனா நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. அப்ப நாம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். நிமித்தம் பார்க்க போகும் போதும், குறி கேட்க போகும் போதும், தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை செய்யும் போதும் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட முடியாது என்று பிலேயாம் கண்டபோது தேவன் அவன் என்ன பண்ணான்? வனாந்தரத்தான வழியை கர்த்தருக்கு கர்த்தருக்கு பிரியமான வழியை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். அப்பதான் அவன் தெரிஞ்சு கொண்டான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி கர்த்தருடைய பிரியமானதை செய்ய அவன் ஆரம்பித்தான். அதே போல நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சொன்னா, கர்த்தர் சொன்ன அந்த வாக்கை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த பிரியத்தை, அந்த பிரியமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா அவர் சிறியோராய் இருக்கலாம், பெரியோராய் இருக்கலாம், நீங்க இஸ்ரவேல் ஜனங்களாய் இருக்கலாம், ஆரோன் குடும்பத்தாராய் இருக்கலாம், எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். ஆனால் கர்த்தர் மரித்தவர்களையும் மௌனத்தில் இறங்கினவர்களையும் கர்த்தர் நினைப்பதில்லை, அவர்கள் ஆசீர்வதிப்பதில்லை. அவர் கர்த்தர் அவர்களை மறந்திருக்கிறார். ஆனா உயிரோடு துதிக்கக்கூடிய பரலோகத்தின் தேவன் செய்ய பரலோகத்தை செய்யப்படுகிறது போலவே பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று சொல்லி அவன் நமக்கு ஜெபித்த தேவனை போலவே நாம் ஜெபிக்க ஆரம்பிச்சா, தேவ விருப்பத்தை நிறைவேற்ற ஆரம்பிச்சா, துதிக்க ஆரம்பிச்சா நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தை எங்க காணும்படியாய் கிருபை செய்திருக்கீங்க ஆண்டவரே. அநேகர் இந்த பூமியில் இல்லாத போது ஆண்டவரே, அநேக கடந்த மாதத்தில் இந்த பூமியிலிருந்து மாற்றப்பட்ட போது எங்களை நீ நினைத்து, எங்களை மறக்காம நினைத்து ஆண்டவரே இதுவரை ஜீவனோடு வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இன்னும் மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ள, இன்னும் நாங்கள் கிட்டி சேர ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில துதிக்கும் போது, எங்க வாழ்க்கையில நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நாம் கர்த்தரை இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை துதிக்க, ஜெபிக்க, அவரோடு கூட உறவிலே கடந்து வருவோம் என்று சொன்னா, அவர் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போலவே பூலோகத்திலும் செய்யப்பட உங்களையும் என்னையும் ஸ்தானாதிபதியை வைத்திருக்கிறார். உயிரோடு கூட, ஜீவனோடு கூட, ஆமென் ஆமென், ஜீவ சுவாசத்தோடு கூட நம்மை வைத்திருக்கிறார். சுவாசம் மாத்திரம் அல்ல, நமக்குள் ஓடுவது ஜீவ சுவாசம். நாம மரித்தாலும் பிழைக்கக்கூடிய வாழ்க்கையை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம் பூமியில் இருக்கும்போது எல்லாவற்றையும் சந்திக்க போதுமானவராய் இருக்கிறபடியினாலே அவருடைய பிள்ளைகளாய் அவரை சார்ந்து வாழ்கிறவருக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிற நல்ல தகப்பன் ஆண்டவரே, எங்களை நினைச்சிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் எங்களை மறக்காம இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் எங்களை அனுதினமும் நினைத்துக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. உள்ளங்கையில வைத்து வரைந்து எங்களை அனு அனுதினமும் நினைத்துக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நல்ல தகப்பன் அந்த உள்ளங்கையில வைத்து அனுதினம் நினைத்து கர்த்தர் ஆமென் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பதற்கு போதுமான வழியை நமக்கு கொடுத்திருக்கிறபடியினாலே அனுதினமும் துதிச்சு, அனுதினமும் கர்த்தரை நோக்கத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உமது விருப்பத்தை நிறைவேற்ற என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, உமது விருப்பத்தை நிறைவேற்ற இந்த மாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதுவரை சில சுயங்கள், சில ஆண்டவரே என்னுடைய ஆசைகள் சிலதை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தது ஆண்டவரே. நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், ஆனால் என்னுடைய சுயத்தின்படியாய் ஓடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினேன் ஆண்டவரே.
என்னுடைய விருப்பம் அல்ல, பரலோகத்தில் செய்யப்படுகிறது போலவே பூலோகத்தும் செய்யப்படும் போது கர்த்தர் எங்களை எல்லாவற்றுக்கும் விடுதலையாக்கி, எல்லா இடுக்கண்களிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்கி ஆசீர்வதித்து உயர்த்துகிற தெய்வம் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. இன்று முதல் எங்களுடைய வாழ்க்கையில உமது விருப்பத்திற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்ப்பா. உமது ஆசைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அனுதினமும் துதிக்கவும் அனுதினமும் ஜெபிக்கவும் நாம் ஆண்டவரை தீர்மானிக்கிறேன். ஆண்டவரே எனக்கு உதவி செய்வீராக. இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்கிற ஆமென் நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நான் ஆயத்தமாகிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே இன்று முதல் ஆமென் இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற பிள்ளையாய் கர்த்தரை மாற்றப்போற கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து நீ பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். விசேஷமாக இந்த நாளிலே அந்த ஆலயத்தில் அந்த அந்த அதிகாலையில் வந்து வார்த்தையை கேட்கும்படியாய் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்வீராக. கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்த போதுமானவராய் இருக்கிறபடியினாலே இந்த பிள்ளையுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் கர்த்தர் கொடுத்து வரும் நாட்களிலே அதை கண்டு சந்தோஷிக்க உதவி செய்வீராக. காணப்படுகிற தடைகள் Jesus வின் நாமத்தில் நீங்கட்டும். எல்லா குழப்பங்களும் Jesus வின் நாமத்தில் நீங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கிருபையுள்ள கர்த்தரை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து நீ பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். Jesus வின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. ஆமென். Praise the Lord.